என்ன ஏன் இவன் கொடுத்த வேலை பெரும்பாடாக இருக்கு, ச்சே முடியலையா. Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. என்ன ஏன் இவன் கொடுத்த வேலை பெரும்பாடாக இருக்கு, ச்சே முடியலையா, பெரிய கஷ்டம்யா அப்படின்னு பெரும்பாடுங்கிற வார்த்தையை பல இடங்களில் பல பேர் உபயோகிப்பார்கள். இது வந்து ரொம்ப முடியாமல் உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகள். ஒரு வேலையை செய்யும் பொழுது அதில் நிறைய அசதி ஏற்பட்டு இந்த வேலை பெரும்பாடு எடுக்கிறியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெண்களுக்கு பெரும்பாடு என்றால் உண்மையாகவே பெரும்பாடு தான் அது. அந்த உதிரப்போக்கு நிற்காமல் போய் கொண்டிருக்கும், அதுதான் பெரும்பாடு. மாதவிடாய் காலங்களில் ஒரு மூன்று தினங்களிலிருந்து ஒரு ஐந்து தினங்கள், அதிகபட்சம் ஏழு தினங்கள் மாதவிடாய் போகும். இது இயல்பான ஒன்று. ஆனால் நாள் கணக்கில் அல்லாமல் மாத கணக்கில் மாதவிடாய் போய் கொண்டிருக்கும். இருபது நாள், இருபத்தஞ்சு நாள், முப்பது நாள் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் பெரும்பாடு. ஒரு பெரும்பாடு என்கின்ற ஒரு நோய்க்கு, அதாவது ஒரு பிரச்சனைக்கு எவ்வளவு வைத்தியம் இருக்குன்னு பாருங்க. இதாங்க சித்த மருத்துவம். இதுதான் சித்த மருத்துவம். வெள்ளைக்காரனால் முடியாத விஷயம் இன்றைய வரைக்கும் முடியல. பெரும்பாட்டுக்கு மருத்துவம் கிடையாது, புரியுதுங்களா? ஆனால் எளிமையாக சொல்கிறேன் பாருங்க. ஆடாதொட இலை ஐந்து இலை எடுங்க. அந்த பின்னாடி வந்து ஒரு காம்பு மாதிரி இருக்கும், அதை பிரிச்சுருங்க. பிரிச்சுட்டு அஞ்சு இலையை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சுண்ட காய்ச்சுங்க. ஒரு காவாசி தண்ணி வந்த பிறகு அந்த தண்ணி எடுத்து காலையில் மாலையிலையோ அல்லது மதியமோ இந்த பெரும்பாடு போயிட்டு இருக்கும்போதே குடிச்சிங்கன்னா, ரெண்டு வேளை குடிச்சிங்கன்னா அடுத்த நாலு மணி நேரத்தில் பெரும்பாடு நின்று போயிடும். இது ஒன்றாச்சா? எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கொட்டைப்பாக்கு இருக்குது, களிப்பாக்கு. இந்த சாமிக்கெல்லாம் படைப்போம். இந்த களிப்பாக்கை ஒரு பத்து பதினஞ்சு எடுத்துங்க, இல்லை ஒரு கைப்பிடி களிப்பாக்கு எடுத்துங்க, நல்லா இடிச்சுக்குங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கழித்து அந்த தண்ணியை மட்டும் எடுத்து குடிங்க. ரெண்டே மணி நேரத்தில் பெரும்பாடு நின்று போயிடும். ரெண்டு மணி நேரத்தில் பெரும்பாடு நின்று போயிடும். இன்னொரு எளிமையான வைத்தியம் இருக்குது. ஒதிய மரம்னு ஒரு மரம் இருக்குது. கிராமத்தில் இருக்கிறவங்களாம் தெரியும் ஒதிய மரம். அந்த ஒதிய மரம் பட்டையை ஒரு இந்த அளவுக்கு எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு ஒரு கையில் பாதி அளவுக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு இடித்து கஷாயம் வைங்க. ஒரு ஐம்பது எம்எல் கஷாயத்தை குடிங்க. அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் பெரும்பாடு நின்று போயிடும். இன்னொரு வாழைக்காய் வைத்தியம் இருக்குது. வாழைக்காய் வாங்குங்க. முத்தின வாழைக்காய் வாங்கி நெருப்பில் சுடுங்க. பல பேர் வீட்டில் அடுப்பு கிடையாது, கேஸ் தான் இருக்கும். பரவாயில்ல, ஒரு குச்சியை பிடிச்சி பிடிச்சிக்கிட்டு நெருப்பில் நல்லா அந்த நெருப்பில் கேஸ் அடுப்பில் சுட்டு உள்ளே இருக்கிற சதையை எடுங்க. வெந்த பிறகு சதையை காய வைங்க. ஒரு மணி நேரத்தில் காஞ்சிரும். அம்மி இருக்காது உங்கள் வீட்டில், தெரியும் எனக்கு. மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் ஆக்கிங்க. ஒரு தேக்கரண்டி பவுடரை ஒரு டம்ளர் தயிரில் கலந்து குடிங்க. அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் பெரும்பாடு நின்று போயிடும். மாங்கொட்டை, அதுக்குள்ளே ஒரு பருப்பு இருக்கும். அந்த பருப்பை எடுத்து நல்லா வந்து நசுக்கி பவுடர் ஆக்கிருங்க. விளக்கெண்ணையிலையோ நல்லெண்ணெயிலையோ அல்லது நெய் இருந்தால் நெய்யிலையோ லேசாக அப்படியே வறுத்து அந்த பவுடர் அப்படியே வறுத்து அதை வெந்நீரில் கலந்து சாப்பிடுங்க. அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் பெரும்பாடு நின்று போயிடும். அத்தி மரம் இருக்குது. அத்தி மரம் பட்டையை அது ஒரு கையளவு எடுத்துங்க. அதை இடித்து கஷாயம் வச்சு குடிங்க. அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் பெரும்பாடு நின்று போயிடும். பழைய காலத்தில் சித்த மருத்துவத்தில் இப்போ காவிக்கல் வைத்தியம்னு ஒன்று இருக்குது. காவிக்கல் சூரணம்னு சொல்லுவாங்க. நிறைய எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும் காவிக்கல் சூரணம். அது ஒன்றுமே கிடையாது. செங்கல் செங்கலை நல்லா வந்து தூள் பண்ணி நல்லா துணியில் வச்சு நல்லா சலிச்சோம்னா நைஸாக பவுட்ரு கிடைக்கும், முகத்துக்கு போடுற மாதிரி. அதை தேனில் குழப்பி சாப்பிட்டோம்னா அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் பெரும்பாடு நின்று போயிடும். சரி, முடியல, இதெல்லாம் வந்து சிரமமாக இருக்கே அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெண்டு விஷயத்த சொல்கிறேன். மாதுளம் பழம், இந்த பெரிய மாதுளம் பழத்தை வாங்கி நாட்டு மாதுளை வாங்குங்க. பாதி தோல் எடுத்துக்குங்க, மிக்சியில் போடுங்க, ஒரு கிளாஸ் மோர் ஊற்றுங்க, நல்லா அடிங்க, குடிங்க. ரெண்டு மணி நேரத்தில் பெரும்பாடு நின்றுடும். நாட்டு கொய்யா இருக்குல்ல, அந்த கொய்யாவை வாங்கி தோலை மட்டும் கடித்து சாப்பிடுங்க. ஒரு நாலு கொய்யா இவ்வளோ இவ்வளோ தான் இருக்கும், தோலை மட்டும் கடித்து சாப்பிடுங்க. அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் பெரும்பாடு நின்றுடும். பெரும்பாட்டுக்கு எத்தனை வைத்தியம் பார்த்தீங்களா? இதுதாங்க சித்த வைத்தியம். அல்மா சித்த மருத்துவமனை இதுக்கெல்லாம் வைத்தியம் பார்க்க வாங்கன்னு எங்ககிட்ட கூப்பிட்றது இல்லை. தமிழனுடைய சொத்துக்கள், நான் மட்டுமா சம்பாரிச்ச இந்த சொத்து இல்லையே, எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாங்க, அதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இப்படிப்பட்ட அழியா செல்வங்களை எல்லாம் அழித்து கொண்டிருக்கிறார்கள் மேல்நாட்டு வைத்தியம் என்கின்ற போர்வையில். இவையெல்லாம் மறக்கப்பட்ட, அழிக்கப்பட்ட, எரிக்கப்பட்ட, புதைக்கப்பட்ட சித்த மருத்துவத்தின் ரகசியங்களை எல்லாம் வெளிக்கொணர்ந்து மக்களுக்கு சொல்ல வேண்டியதுதான் என்னுடைய பணி. அந்த பணியை அல்மா வேலாயுதம் உயிருள்ளவரை செய்து கொண்டிருப்பான்.